நீங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க போதும், குடும்பத்தெல்லாம் இழுப்பாங்க.
இழுத்துட்டாங்க.
இப்போ நிறைய பேர் உன் குடும்பத்தையே பார்க்க முடியலையா, நாட்டை பார்க்க போகிறலாம் அவங்க பேசலையா? இப்போ பேச தான் செய்வாங்க. இதெல்லாம் எதிர் விஜயும் சங்கீதாவும் நம்ம பையனுடைய ஃபஸ்ட்டு படம்னு சொல்லி சர்ப்ரைஸாக வந்து இந்த மேடையில் தோன்றி எல்லா பிரச்சனையும் முற்றுப்புள்ளி வைக்கலாம். சங்கீதா வந்தாங்க, விஜய் வரலன்னா அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் பிரச்சனை, விஜய்க்கும் சங்கீதாவுக்கும் பிரச்சனை அப்படிமா. இங்கே சங்கீதா அவர்கள் தெளிவாக முடிவு பண்ணணும். இதெல்லாம் கடைசி விழாவாக சங்கீதா கலந்துக்கிட்டது மாஸ்டர் படத்தில். இதற்கு பிறகு அவர் என்ன பண்ணாங்கன்னா, இங்கே ரெண்டு பிரச்சனை வரும்போது தான் நேராக லண்டன் போய் அவங்க அப்பா வீட்டோடு இருக்கிற மாதிரி முடிவு பண்ணி போகிறாங்க. இந்த கேப்பில் என்னன்னா, விஜய் ஏன் இந்த பாட்டுக்கு த்ரிஷா தான் ஆடணுமா, வேற யாரும் ஆடக்கூடாதா? ஏங்க நான் என்ன சொல்கிறேன், ஒரு இயக்குனர் டிசைட் பண்ண வேண்டியது, ஹீரோ டிசைட் பண்ண மாட்டாங்க. இந்த ஹீரோயின் வேணும், அந்த ஹீரோயின் வேணும் டிசைட் பண்ணவே மாட்டாங்க. ரஜினி சார் கூட நம்ம ஒரு ஆடியோ லஞ்சில் பசங்க கேட்டிருப்பீங்களே, சின்ன வயசுல இந்த ஹீரோயின் வேணும்னு கேட்டிருப்பேன், இப்போ போய் நம்ம எங்கே கேட்குறது? ஒரு இயக்குனர் பண்ண வேண்டிய முடிவு.
மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஒரு பக்கம் ஜனநாயகனுக்கு எதிரான தீர்ப்புகள், இன்னொரு பக்கம் ரொம்ப நாட்களாக போயிட்டு இருக்க ஒரு பெரிய பிரச்சனை. விஜய் சங்கீதா ஒன்னாதான் இருக்காங்களா, இல்லை பிரிஞ்சிருக்காங்களா, இல்லை ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக சேரவே மாட்டாங்களா? நிஜமாவே என்னதான் சார் நடக்குது?
இதற்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஃப்ளாஷ்பேக் கட் போயிட்டு வரலாம்னு நினைக்கிறேன். நம்ம விஜய் அவர்களுடைய மாமா எஸ்.என். சுரேந்தர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பட் விஜய் நடிகராக வருவதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எஸ்.என். சுரேந்தர் அவர்களுக்கு வந்து அதாவது அவருக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க. பட் இங்கே சோபா சந்திரசேகருடைய தம்பி அப்படிங்கும்போது விஜய்க்கு வந்து சுரேந்தருடைய பொண்ணை அந்த கட்டிகளுடைய அந்த உறவு முறைகள் இருக்கிறனால சோபா அவர்கள் எப்பயுமே வந்து அவங்க போனோன்னா இந்த பழைய சினிமாவில் மாதிரி வாங்க மருமக பிள்ளை மருமக அப்படின்னு சொல்லி சொல்கிறது மாதிரி மருமகளே மருமகளே அப்படின்றது மாதிரி தான் சோபா அவர்கள் சொல்லிகிட்டு இருப்பாங்க. பட் இங்கே விஜய்க்கு வந்து சுரேந்தருடைய பொண்ணை கல்யாணம் பண்ணலாங்கிற ஒரு ஒரு பேச்சுவார்த்தையும் போயிட்டுருக்கும் போது தான் இது வந்து அவர் சினிமா நடிக்கிறதுக்கு முன்னாடியே நடந்துகிட்ருக்கு நிகழ்ச்சி. இவர் வந்து ஆக்சிடெண்ட்டாக வந்து சினிமாவுக்குள்ள உள்ளே வந்துட்டார், ஒரு பெரிய நடிகராக மாறுறாரு.
சுரேந்தர் கூட இவருக்கு கொடுத்தவர்ல சார், டப்பிங் கொடுத்தவர்ல,
நம்ம மோகன், நடிகர் மோகனுக்கு வந்து ஒரு 75 படங்களுக்கு மேலே டப்பிங் ஆர்டிஸ்ட்டு, 500 பாடல்களுக்கு மேலே பாடியிருக்கார். இசைக்கலைஞர். ஒரு ஒரு 4-5 படத்துலேயே அவர் நடிச்சிருக்கார். வேறு யாகசாலையின் படத்தில் கூட அவர் நடிச்சிருக்கார் மெயின் ரோலில். ஸோ இந்த உறவு முறையில் கொஞ்சம் இங்கே பிரேக் ஆகுது. விஜய் அவர்கள் வந்து சினிமா துறைக்கு வந்து பெரிய ஹீரோவானதுக்கு பிறகு அதுக்கப்புறம் சுரேந்தருடைய அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி ஃபாரினில் செட்டில் ஆகிட்டாங்க. அப்போது இங்கே விஜயினுடைய ரேஞ்சு வந்து டக்கு டக்குன்னு அதிகமாக போது ஒரு ஒரு லெவலில் வர்றாரு. அப்போது இவர் ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு எஸ்ஏசியும் சோபா அவர்களும் நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு ரசிகையாக லண்டன்லேருந்து விஜயுடைய ஒரு பிக் ஃபேன் அவங்க சங்கீதா அவர்கள். இப்போ லண்டனில் நிறைய தமிழ் படங்கள் ரிலீஸ் ஆகும் உங்களுக்கு, அந்த யூஎஸ்ஏ லண்டன் போது அங்கே விஜய் படம் பார்த்து பார்த்து அங்கே பெரிய பிஸ்னஸ்மேன் அவங்க அப்பா, நல்ல ரிச் ஃபெல்லோ தான். ஒரு ரசிகையாக இருந்துட்டு எப்படியாவது விஜய் அவர்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் இங்கே சென்னைக்கு வரும்போது விஜய் அவர்களை அந்த சந்திக்கிற வாய்ப்பு வருது. காரணம் கேட்டால் ஃபாரின்லேருந்து உங்களை பார்க்குற ஒரு ரசிகை வரும்போது அதுக்கு ஒரு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. சரி, நம்மளை பார்க்க வெளிநாட்டிலேருந்து வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எஸ் எஸ், ஸோ நமக்காக வந்திருக்காங்க போது அப்போது சங்கீதா அவர்களுடைய அந்த அவளுடைய அந்த, அதாவது எப்படி சொன்னால் பழகுற விதம், அணுகுமுறை அப்படிங்கும்போது ரொம்ப பிடிச்சி போகுது.
அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வர்றாங்க அப்படின்னப்போ.
விஜய்க்கு பிடிக்கிறத விட எஸ் ஏ சந்திரசேகரன் சோபா அவர்களுக்கு ரொம்ப பிடிக்குது சங்கீதா அவர்களை. அப்போ தான் பொண்ணு பார்க்கலாம் நடிச்சிட்டு இருக்கும்போது சங்கீதா வந்து ரொம்ப பிக் ஃபேனு, வெறித்தனமான ஒரு ஃபேனாக இருக்கிறேன்னு தெரிஞ்சு அவர்களே என்ன பண்ணுறாங்க, சங்கீதா பொண்ணு கேட்டால் எப்படி இருக்குன்னு மனசுக்குள்ளே ஒரு ஆசை ஒன்று வருது. இதை விஜய் கிட்ட சொல்லி விஜய் அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா, அவசரப்படாதீங்க, ஏதோ ஒரு பொண்ணு நமக்குன்னு இருக்கு இல்லையா, பார்த்துக்கலான்னு சொல்லி தள்ளுறாரு. ஆனால் இங்கே சோபா அவர்களும் சந்திரசேகரன் அவர்களுக்கும் சங்கீதா அவர்களுக்கு மனசு வரல. விஜய் கிட்ட கேட்டோன்னா அவர் நோன்ற இதுவும் சொல்லலை வார்த்தை. அப்படிங்கும்போது சங்கீதாவோட அப்பா கிட்ட பேசுகிறாங்க, சங்கீதாட்ட பேசுகிறாங்க. சங்கீதா எதிர்பார்க்கல, அவங்களுக்கு உடனே ஓகே அப்படின்றாங்க. அப்போது சங்கீதாவோட அப்பா அம்மா கிட்ட பேசும்போது அவர்களுக்கும் ஓகே, சங்கீதா என் பொண்ணுக்கு பிடிச்சா ஓகேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கும் போது தான் இது எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாருக்குமே தெரிஞ்சது வந்து லவ் மேரேஜ்னு நினச்சிட்டு இருக்காங்க விஜயும் சங்கீதா அவர்களும். பட் அந்த லவ் வந்து அதுக்கு பிறகு தான் வந்து லவ் வந்துன்னு சொல்லலாம். பட் இங்கே பெற்றோர்கள் சமூகத்தோட நடந்த திருமணம் தான். சங்கீதா ஓகேன்ட்டாங்க, விஜய் ஓகேன்ட்டாங்க. அதற்கு பிறகு அவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முறையில் மேரேஜ் நடக்குது. ஒரு 2 பசங்க.
அவங்க ஒரு இலங்கை தமிழர்ல அவங்க, இலங்கை தமிழர்ல அவங்க.
எஸ் சார், லண்டனில் போய் செட்டில் ஆனவங்க. அங்கே பெரிய தொழிலதிபராக இருக்காங்க. நல்ல வசதியானவர், லண்டனில் பெரிய பிஸ்னஸ் மேன் அவங்க அப்பா. அப்போது விஜய்க்கும் அவர்களுக்கும் சங்கீதா அவர்களுக்கும் மேரேஜ் நடக்குது. 2 பசங்க, சஞ்சய் அண்டு ஒரு பொண்ணு இருக்காங்க. ஸோ அவர்கள் இப்போது சஞ்சய் வந்து டெக்னிக்கலாக ஒரு டைரக்டர் ஆகிட்டு இருக்கார். ஸோ இப்படி தான் அவர்களுடைய திருமணம் நடந்து, பெட்ரோல் சமூகத்தோடு நடந்த திருமணம் தான் விஜய் சங்கீதா அவர்களுடைய திருமணம். இங்கே விஜய் எதிர்பார்க்கல சங்கீதா மேரேஜ் பண்ணதுக்கு பிறகு அவருடைய வளர்ச்சி இன்னும் அதிகமாகுது. எப்பயுமே ஒரு பொண்ணு வந்தால் ஒரு நல்ல நேரம்னு சொல்லும்போது சங்கீதா வந்த நேரம் ஒன்று தெரியல, விஜய்க்கு பண்ணுற படம்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது, மிகப்பெரிய அளவில் வர்றார். இங்கே தான் என்ன ஒரு சிக்கலாகுதுன்னா, சில படங்களுக்கு அவர் கொஞ்சம் சில பிரச்சனைகள் வருது. அதில் தலைவா படம் தான் மெயின் ப்ராப்ளமாக வருது. டைம் டு லீட் அப்படின்னு போட்டால் தான் இங்கே ப்ராப்ளம் வருது. ஆனால் இதற்கு முன்னாடியே சந்திரசேகர் அவர்களுக்கு விஜயை எப்படியாவது வந்து, அதாவது ஹீரோவாக்குனது அவர் மிகப்பெரிய ஹீரோவாயிட்டார். இப்போ நம்ம ஏதாவது ஒன்று நம்ம பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படும் போது தான், ஏன்னா அவர்கள் வந்து கலைஞர் அவர்கள்ட்டையும் ஜெயலலிதா அவர்கிட்ட அரசியல் வந்து அனுபவம் வாய்ந்தவர் அவர். இப்போ விஜயை அடுத்த கட்டத்தை கொண்டு வரலாம்னு அவர் மனசுக்குள்ள ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்குது. பட் இங்கே எதிர்பாராத அந்த நிறைய படங்களுக்கு விஜய்க்கு சிக்கல் வருது. தலைவா படத்துக்கு வருது, கத்திக்கு வருது, மெர்சல் வருது, சர்க்கார் வருது, ஏகப்பட்ட சுறாவுக்கு ஏகப்பட்ட படங்களுக்கு வருது, அரசியல் அழுத்தம் நிறையா வருது.
அரசியல் அழுத்தங்கள் வருது.
தலைவா படம்னா ஏகப்பட்ட ப்ராப்ளம் நடந்து அந்த ப்ரொடியூசர் ஹார்ட் அட்டாக்ல போய் ஹாஸ்பிட்டலில் படுத்த விஷயம்லாம் உங்களுக்கு இருக்குது. அதில் இதற்கு பிறகு வந்து அப்போ தான் விஜய் யோசிக்கிறார். அப்பா சொன்னதை ஒரு பக்கம் யோசிக்கிறாரு, இவர் ஒரு பக்கம் யோசிக்கிறார். நடிகனாக இருந்தால் மட்டும் தாக்கு பிடிக்கிறது கஷ்டம் அப்படின்ற மைண்டுக்குள்ளே ஓடுது அவருக்கு. பட் இந்த ஒரு சந்தர்ப்பத்தை பார்த்து எஸ்ஏஎஸ் அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, கிட்டத்தட்ட மாஸ்டர் படத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். பட்டு ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாற்றிடலான்னு சொல்லி விஜய் அவர்களோட ஐடியா கொடுக்கும்போது விஜய்க்கு அது தோணுது. இது ரசிகர்களாக இருந்தால் மட்டும் பத்தாது, மக்கள் நலப்பணிகள் செய்யணும், அவர்களை வேறு ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு விஜய் ஆசைப்படுறாரு. அதனால தான் இன்றைக்கி ரசிகர் மன்றமே மக்கள் இயக்கமாக மாறுச்சு. அது எஸ்ஏசி அவர்களுடைய ஐடியா தான் எல்லாமே. பட் இங்கே தான் எஸ்ஏசி என்ன ஒரு தவறு பண்ணிட்டார் அப்படின்னா, விஜய் கிட்ட வந்து அடுத்த அரசியலாக வாப்பான்னு சொன்னது அவர் தான், மக்கள் இயக்கம் மாற்றுன்னு சொன்னது அவர் தான். விஜய் அப்பா சொல்கிற பேச்செல்லாம் கேட்டுட்டு எல்லாமே சரியான முறையில் இருக்கு இல்லையா அப்படிங்கிற போகும்போது இங்கே எஸ்ஏசி அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னா, விஜய் ஒரு கட்சியை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட ஒரு ஐடியா கேட்காம டெல்லி வரைக்கும் போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற அளவுக்கான ஒரு விஷயத்தை எஸ்ஏசி அவர்கள் பண்ண போய் இது விஜய்க்கு தெரிய வந்தால் அங்கே தான் கொஞ்சம் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒரு சின்ன, அதாவது என்னென்னா மன உளைச்சல் கொஞ்சம் விஜய் ஆகி அங்கே கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. அப்போ எஸ்ஏசி கூட இல்லைப்பா இந்த மாதிரி நம்ம சொன்னால் நீ கேட்பேன்றதெல்லாம் நான் பண்ணினேங்கிறவங்களுக்கு அவர் சில விஷயங்கள் எடுத்து சொல்லி விஜய் கேட்குற மனசில் திடீர்னு நீங்கள் சொல்லாமல் இல்லாமல் நீங்கள் போய் பண்ணுறது தப்பு அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணா ஒரு அறிக்கை ஒன்று விட்டார். எஸ்ஏஎஸ் அவர்களுடைய எந்த இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற ஒரு விஷயத்தை சொல்லும்போது எஸ்ஏசி இது எதிர்பார்க்கல, ஏடா பையனே அப்படி சொல்லிட்டாரும் போது, ஏன்னா என்னதான் இருந்தாலும் பையன்கிட்ட பையன் சம்மந்தப்பட்ட வேலைங்கும் போது அவர்கிட்ட ஐடியா கேட்டுட்டு கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இல்லை பார்த்து பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா பரவாயில்ல, சொல்லாமல் இல்லாமல் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு தான் சிக்கலாச்சு. இந்த கேப்பில் தான் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து உள்ளே என்ட்ரி ஆகிறாங்க. ஏற்கனவே விஜய்க்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் நல்ல நட்பு இருக்குது, ரசிகர் மன்றத்தில் இருக்கார், பார்க்குறாரு. அப்படிங்கும்போது இந்த இடத்த ஃபில்லப் பண்ணுறார்.
ரெண்டு குரூப்பா பிரியுது.
இப்போ தான் இந்த ரெண்டு குரூப்பாக பிரிய ஆரம்பிக்குது. எஸ்ஏசி அவருக்கு வேண்டியப்பட்டவங்களை ஒரு குரூப்பாகவும் புஸ்ஸி ஆனந்த் ஒரு குரூப்பாகவும் பிரிஞ்சு போய் பண்ணுறாங்க. இந்த வேலை இந்த பக்கம் நடந்துக்கிட்டே இருக்குது. இது விஜய் பிஸி ஷெடியூலில் இருக்கார். அவர் இதெல்லாம் வந்து பெரிய அளவில் இது கவனிக்கிறதுக்கான டைம் இல்லை அவருக்கு. First of all SAC Bussy Anand பிடிக்காம போனது இதுதான், இந்த ஸ்பாட்டு தான். அப்போது இது இப்படியே போய்கிட்டு இருக்கு. போய்கிட்டு இருக்கும்போது தான் இதற்கிடையில் விஜயோடைய எல்லா ஃபங்க்ஷனுக்கும் ஆடியோ லான்ச்சுக்கும் சங்கீதா அவர்கள் கலந்துக்குவது எல்லாருக்குமே தெரியும். பசங்க ஒரு பக்கம், அவங்க பையன் சஞ்சய் நம்ம வேட்டைக்காரரில் சின்ன பையனை வேறு ஆக்ட் பண்ணியிருப்பான் அப்படி பையன். பட் இது இப்படியே போகும்போது பொண்ணு வந்து பெரிய படிப்புக்காக லண்டன் போய் அங்கே செட்டில் ஆகிறாங்க. தாத்தா வீட்டில் போய் இருந்து படிக்கிறதுக்கு போகிறாங்க. பையன் வந்து விஷுவல் கம்யூனிகேஷனுக்கு அவரும் ஃபாரின் போகிறார். அப்படி இங்கே சில ஆடியோ லான்ச்சுகளுக்கு சங்கீதா அவர்கள் வர்றது எல்லாருக்கும் தெரியும். கடைசியாக மாஸ்டர் படத்தினுடைய ஆடியோ லான்ச்சுக்கு தான் சங்கீதா அவர்கள் வந்து கலந்துக்கிட்ட ஒரு விஷயம். பார்த்து பார்த்து நிறைய பிரச்சனைகள் வர்றதை தெரிஞ்சு விஜய் அரசியலுக்கு வரலான்னு சொல்லி முடிவு எடுத்து பண்ணும்போது தான் இங்கே தான் சங்கீதா அவர்கள் வந்து அரசியல் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துகிறாங்க. விஜய் ஏன் என்ன காரணம், நமக்கு நிறைய படங்களுக்கு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குமா, வெறும் நடிகனாக இருந்தால் மட்டும் பத்தாது, அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும் அப்படிங்கிற விஷயத்தை எஸ் ஸோ தெளிவுபடுத்துகிறார்.
நம்மளுக்குன்னு ஒரு கூட்டம் வேணும்.
அதனால ரசிகர் மட்டும் தான் மக்கள் இயக்கமாக நான் மாற்றினேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அரசியல் சாதாரண விஷயம் கிடையாது, நீங்கள் போனீங்கன்னா எல்லாத்தையுமே சந்திக்க வேண்டியது வரும். நிறைய அதாவது என்னென்ன அவமானங்கள், கஷ்டங்கள், பேச்சுக்கள்லாம் சந்திக்க வேண்டியது வரும்.
ஃபேமிலி மேலேயும் அடிப்பாங்க.
ஸோ எல்லார் மேலேயும் அட்டாக் பண்ணுவாங்க, தேவையில்லாமல் உங்களை டென்ஷன் பண்ணுவாங்க, கோபத்தை கிளப்புவாங்க. வேண்டாம், இப்போ நிம்மதியாக இருக்குது, படம் பண்ணுங்க. படத்து மூலமாக நீங்கள் என்ன சில விஷயங்கள் சொல்லணுமோ சொல்லுங்கள். நீங்கள் அரசியல் வேணாங்கிற விஷயத்த சங்கீதா தெளிவுபடுத்துகிறாங்க. விஜய் வந்து இதை கேட்குற ஒரு மனநிலையில் இல்லை, நான் தாண்டி போயிட்டார் அவர். அப்போ இல்லை, நான் அரசியலுக்கு நான் உள்ளே போய் தான் ஆகணும், போனால் தான் நான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அளவுக்கு அவங்களுக்குள்ளே இந்த அப்படியே போய்கிட்டே இருக்குது. இது மாஸ்டர் படத்தினுடைய இறுதி அந்த ஆடியோ லான்ச்சில் சங்கீதா கலந்துக்கிட்ட பிறகு நடந்த விஷயங்கள் எல்லாமே. அப்போ சொல்லி சொல்லி பார்க்குறாரு, கேட்கல, நான் அரசியலுக்கு ஆரம்பிக்க போகிறேங்கிற தெளிவான ஒரு முடிவு வந்து விஜய் எடுக்கிறார்.
அதுக்கு இன்னொரு காரணமும் சொல்றாங்க, அவரை கார்ல டிபார்ட்மெண்ட்டு கூட்டு போயிட்டு வந்தாங்களா சார், ரைடு மாதிரி. அதுவும்
அதாங்க மாஸ்டர் படத்தில் இருக்கும்போது இடி ரைடு வந்ததுங்க. லொக்கேஷன் நெய்வேலி லொக்கேஷன் நடக்கும்போதே பிரச்சனைகள் வந்துச்சுங்க நிறையா.
ஆமா,
அப்போ அவர் நான் வந்து எல்லாமே டேக்ஸ் எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டு இருந்துட்டு இருக்கேன், எதுக்கு தேவையில்லாமல் வரும்போது அவர் இங்கே நெய்வேலியில் ஷூட்டிங்கில் இருக்கும்போது இங்கே வந்து ஈசிஆர் வீட்டிலலாம் நிறைய ரைடு போச்சு. அப்போ தான் சங்கீதா அவர்கள் இதை எதிர்பார்க்கல. இதை இந்த பிரச்சனையில் வரும்போது தான் சங்கீதா அவர்கள் மேற்கொண்டு சொல்கிறாங்க, பார்த்தீங்களா நீ அரசியலுக்கு வரணும்னு ஒரு சின்ன விஷயம் போய் வெளியில் மெசேஜ் கசிஞ்சதுக்கே இவ்வளோ பிரச்சனைகள் வருது, இன்னும் நிறைய சந்திக்க வேண்டியது வேணும்னு அதுக்கு பிறகும் அவர் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. பட் இதுதான் சொன்னேன், படத்துக்கு படம் அடிக்கிறாங்க. இப்போ சம்மந்தம்லாம் இப்போ வர்றதுனால தான் நடிகனாக இருந்தால் இதை ஒன்றும் சாதிக்க முடியாதுன்னு சொல்லி அவர் தரப்பில் அவர் விவாதிக்கிறார். இவங்க வந்து வேண்டாம், வந்தால் பிரச்சனை வருன்றாங்க. அவர் வராட்டினாலும் பிரச்சனை வரும், நான் அமைதியான போயிட்டுருக்கோம், இன்னும் பிரச்சனை வருதேன்னு சொல்லி இறங்குனா தான் சில வேலைகளை பண்ண முடியும்னு சொல்லி இந்த பிரச்சனைகள் முதல்ல தான் சங்கீதாவும் விஜய்க்கும் அந்த தகராறு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து, இது ஃபேமிலி தகராறு தான், அவர் நல்ல தாட்ஸில் சொன்ன விஷயந்தான். ஆனாலும் சாதாரணமாக இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. விஜய் நோக்கத்தில் தான் அரசியலுக்கு வர முடிவு எடுக்கிறாரு. இதெல்லாம் கடைசி விழாவாக சங்கீதா கலந்துக்கிட்டது மாஸ்டர் படத்தில். இதற்கு பிறகு அவர் என்ன பண்ணாங்கன்னா, இங்கே ரெண்டு பிரச்சனை வரும்போது தான் நேராக லண்டன் போய் அவங்க அப்பா வீட்டோடு இருக்கிற மாதிரி முடிவு பண்ணி போகிறாங்க. இந்த கேப்பில் என்னென்னா, விஜய் அவர்கள் அடுத்தடுத்து வரும்போது கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனோ சரி, நியூ இயர் ஃபங்க்ஷனோ சரி, பசங்க எல்லாமே அங்கே போயிட்டாங்க, லண்டனில் படிக்கிறாங்க. சங்கீதா அங்கே போயிருக்காங்க. ஸோ கோபத்தில் இருக்காங்கன்னு நினச்சிட்டு விஜய் அவர்கள் அங்கே போவார், லண்டன் போவார், கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுவார், பசங்களோட ஜாலியாக இருப்பார், நியூ இயர் செலிப்ரேட் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்து போட்டிருக்காரு.
ஃபோட்டோலாம் வரும்.
இது தொடருது, இவர் படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கார். இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்து லியோ படம் ஒன்று கம்மிட்டார் ஒரு சூழ்நிலை போது. அப்போது லோகேஷ் கனகராஜ் மாஸ்டர் படம் வந்து பிளாக் பஸ்டர் இட்டு கொடுத்துட்டாங்க. ஏன்னா கொரோனாவுக்கு பிறகு வந்து தியேட்டர்கள் வருமா வராதான்னு தெரியும் போது பல இன்னல் நடுவில் 50% தான் மக்கள் உள்ளே வரணும்னு சொல்லி அந்த படம் ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்டுச்சு. ஸோ இப்போ லியோ உடனடியாக லோகேஷ் கனகராஜ் பண்ணுங்கும் போது தான் அங்கே விஜய்க்கு ஜோடியாக சமந்தா அவர்கள் தான் ஃபஸ்ட்டு கமிட் பண்ணுற ஒரு ரேஞ்ச் போச்சு. அப்போ சமந்தாவும் ஓகேன்ட்டாங்க. விஜய் கூட பண்ணுறது கஷ்டமாக நான் கத்தி படம்லாம் பண்ணியிருக்காங்க. ரெண்டு அவங்க ஒரு 3-4 படம் பண்ணியிருக்காங்க.
மெர்சல் கூட பண்ணியிருக்கேன்.
எஸ். அப்போது உடனே விஜய் உடனே ஓகே நான் உடனே டேட் தரும்போது அவருடைய கோரிக்கை என்ன வருதுன்னா, எனக்கு ஃபுல் டேட் வேணும், நீங்கள் இங்கே ஒரு 10 நாள் 20 நாள் கொடுத்து நீங்கள் வேறு படத்துக்கு தயவு செய்து போக முடியாது, பல்காக எனக்கு ஒரு 50 நாள் கிட்ட தேவைப்படும், நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக விஜய் காம்பினேஷனில் முடிச்சு ஆரம்பிச்சிடுறாங்கிற ஒரு தாட்ஸில் வந்து சங்கீத இவங்க சமந்தா ஓகேன்ட்டாங்க. ஆனால் ஷூட்டிங் ஆரம்பிக்கலாங்க போகும்போது பார்த்தீங்கன்னா சமந்தாவுக்கு சில உடல்நிலை சரியில்லாமல் கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் வந்து ஹெல்த்தி ப்ராப்ளம் நிறையா வந்தோன்னே வீட்டோட படுத்த படுக்கையாக மாறிட்டாங்க. அவங்க தசைப்பிடிப்பில் ரொம்ப சிக்கலாகி எந்திரிக்கவே முடியல, சாப்பிட முடியலன்னு ஒரு அவங்க வேறு வந்து இன்ஸ்டாலாம் பதிவு போட்டாங்க.
ஆமாம், அந்த தசைப்பிடிப்பு நிறைய பிரச்சனை வந்தது.
இப்போ இந்த நேரத்துலலாம் சமந்தனால படம் பண்ண முடியல. அப்போ இவங்க ஷூட்டிங் போகிறதுக்கான வேலையில் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்னடா சம்பந்தம் இப்படி பண்ணும்போது என்ன பண்ணலாங்கும் போது தான் பூஜா கிட்டே எப்படி பிளான் பண்ணலான்ட்டு பண்ணுறாங்க. அவங்களுக்கு டேட்ஸ் ப்ராப்ளம், இவங்க கேட்ட டேட்ஸ் கிடைக்கல. சரி, ராகுல் பிரீத் எஸ் ஏன்னா பல்காக கேட்குறாங்க இல்லையா.
பல்க் டேட் கிடைக்கல.
இப்போ ராகுல் பிரீத் சிங் கூட அவங்க ட்ரை பண்ணதாக ஒரு தகவல் வருது. அவங்க ஹிந்தி படம்லாம் வேறு பண்ணிட்டு இருக்கனால பூஜா கிட்டேயும் கிடைக்கல, ராகுலும் கிடைக்கல. அப்போ என்ன பண்ணலாம், நமக்கு வந்து ஷூட்டிங் பிளான் மட்டுமே அப்படிங்கும்போது தான் இங்கே என்ன ஒரு விஷயம் நடக்குதுன்னா, பொன்னியின் செல்வன் படம் ரிலீஸ் ஆன பிறகு சக்க போடு போட்டுச்சு.
ஆமாம், ஃபர்ஸ்ட் பார்ட் பயங்கரமான ஒரு ஹிட்டு,
எஸ் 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 அதில் வந்து த்ரிஷாவுடைய அந்த கம்பேக், அந்த மகாராணியை பண்ண அந்த ஒரு கேரக்டரு.
கம்பேக்.
ஸோ இது பரபரப்பாக போகும்போது தான் லோகேஷ்க்கு வந்து ஒரு ஐடியா வருது. சரி, ஏற்கனவே நிறைய படங்கள் 3-4 படங்கள் பண்ணிட்டாங்க, நல்ல காம்பினேஷன். எப்போவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கத்தில் எம்ஜிஆர் சரோஜாதேவினா நல்ல காம்பினேஷன், சிவாஜி பத்மினா நல்ல காம்பினேஷன் இருக்கும். ஸோ இந்த இடையில வந்து பார்க்கும்போது தான் விஜய் த்ரிஷா காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இப்போ கேட்டு பார்க்கலாம், நம்ம த்ரிஷா கிட்ட ஃபைனலாக கேட்டு பார்ப்போம் அப்படிங்கிற கேட்கும் போது அவங்க வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஃப்ரீ மீன்ஸ்னால் அடுத்த படங்கள் கமிட்மெண்ட் போய்கிட்டு இருக்குது. பட் விஜய் படத்துக்கு இந்த இது பண்ணணும்னா அவங்க ஓகே நமக்கு சக்ஸஸ் உடைய காம்பினேஷன் இது.
அப்போ பெரிய ஆள் லோகேஷ் கனகராஜ் வேற.
எஸ் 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 பீக்கில் இருக்கார். பட் அப்போ ஓகேங்கும் போது த்ரிஷா அவர்கள் உடனே, ஏன்னா லோகேஷோடைய இயக்கத்தில் பண்ணுறது மாதிரி சில வாய்ப்புகள் வந்து மிஸ் ஆச்சு த்ரிஷாவுக்கு. அப்போ இந்த படம் தேடி வரும்போது யாருமே ஏங்க சக நடிகர் நடிகர் தாங்க, இதில் ஒன்றும் வர்ற வாய்ப்பை மிஸ் பண்ண மாட்டாங்க அவங்க. த்ரிஷாட்ட கேட்டோன்னா ஓகேன்ட்டாங்க. அப்போது விஜயும் த்ரிஷாவும் அந்த லியோ படத்தில் சேர்ந்தது இதுதான் கதை. சரி, ஃப்ளாஷ்பேக் இதுதான். இதை தவிர வேறு என்னென்னமோ பேசின விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறையா வரும். காசிப்பில் போய் மாட்டினது அந்த காலத்தில் இந்த காலம் வரைக்குமே அந்த கிசு கிசு காசியில் மாட்டுறது எல்லாமே இருக்குது.
எல்லா நடிகர்களுக்கும்
இது வந்து நடிகர்னாலே எப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், அவங்க சங்கீதாவுக்கே தெரியும். ஏன்னா இப்போ ரசிகையாக இருந்து கல்யாணம் பண்ண ஒரு நடிகர் எப்படி, எஸ், அதனால அது இந்த விஷயத்துக்குள்ள அவங்க பெருசாக எடுத்துக்கல.
பக்கத்துல இருந்தே பார்த்தவங்க.
மற்றவர்கள் பார்வைக்கு வேற மாதிரி கதைகள், பல கதைகள், என்ன சொல்ல, பிரான்ச்சு கிளைக்கதைகள், ஹெட் குவார்டர்ஸ் மாதிரி அப்படியே உருவாச்சு. அதை பற்றி விஜயும் கேர் பண்ணல, த்ரிஷாவும் கேர் பண்ணல. அது படம் பண்ணாங்க. படமும் வந்து எந்த அளவுக்கு வசூல் 500 கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆகி பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் ஆச்சுங்கிறது தெரியும். ஸோ இந்த பக்கம் ஒரு போகுது.
இதற்கு அடுத்து பார்த்தோன்னா அரசியல் அவர் ஃபுல்லாக இறங்கி முடிவு பண்ணலாம் இருக்கும்போது சங்கீதா இங்கே இருக்காங்க. மீண்டும் சொல்கிறாங்க அரசியல் தயவு செய்து வேண்டாம். அங்கேருந்தே தகவல் வருது. இதற்கிடையில வந்து லண்டன்லேருந்து சங்கீதா அவர்கள் இங்கே வர்றது, இங்கே ரிலேஷனுடைய சில மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் கலந்துக்கிறது, திரும்பி அவங்க போகிறது மாதிரியே இருந்தாங்க. சில நேரங்களில் வந்தாலும் ஈசிஆர் வீட்டில் தான் தங்கிட்டு போவாங்க அவங்க. அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை, அதை அந்த ரசிகர்கள் தெளிவுபடுத்திக்கிறேன். ஸோ வருவாங்க, திடீர்னு போவாங்க. அப்போ விஜய் இங்கே வந்து பசங்க ரெண்டு இங்கே படிக்க போயிட்டாங்க, ஒய்ஃப் இங்கே இருக்காங்க, இங்கே படம் பண்ணிகிட்ருக்கோம். இறுதியாக அரசியலுக்கு வரலாங்கிற முடிவை ஒரு தெளிவை எடுத்துட்டார்.
கடைசி படம்னு வர சொல்லிட்டார்.
எஸ், 2024 பிப்ரவரியில் கட்சி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டார், பேர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டார். என்னுடைய கோட்டு ஒரு படம் பண்ணுறார். கோட்டு படம் பண்ணும்போது அதில் வந்து என்ன ஒரு சிக்கல் திரும்பி பாருங்க, திரிஷா ஒரு சாங்க்கு கூப்பிடும்போது அங்கே ஒரு பெரிய இஷ்யூ கிளப்பி விட்டாங்க. ஏன் இந்த பாட்டுக்கு திரிஷா தான் ஆடணுமா, வேற யாரும் ஆடக்கூடாதா? ஏங்க நான் என்ன சொல்கிறேன், ஒரு இயக்குனர் டிசைட் பண்ண வேண்டியது, ஹீரோ டிசைட் பண்ண மாட்டாங்க. இந்த ஹீரோயின் வேணும் அந்த ஹீரோயின் வேணும் டிசைட் பண்ணவே மாட்டாங்க. ரஜினி சார் கூட நம்ம ஒரு ஆடியோ லஞ்சில் பசங்க கேட்டிருப்பீங்களே, சின்ன வயசுல இந்த ஹீரோயின் வேணும்னு கேட்டிருப்பேன், இப்போ போய் நம்ம எங்கே கேட்குறது? ஒரு இயக்குனர் பண்ண வேண்டிய முடிவு. அப்போது கோட்டில் வந்து வெங்கட் பிரபு ஒரு ஐடியா பண்ணுறாரு. இந்த சாங்குன்னா கில்லியில் சூப்பர் டூப்பர் ஹிட் சாங் ஒன்று இருக்குது, அப்படி போட்டு சாங், அந்த ஒரு பேட்டர்னில் பண்ணணும்னு அவர் ரொம்ப நாள் ஆசை.
அப்படி போடு அப்படி போடு.
கோட்டுக்கு பிறகு ஒரு படம் பண்ணுவாருன்னு சந்தேகமாகி போச்சு அரசியலில் போனதுனால வெங்கட் பிரபுக்கு. அப்போ இதுக்குள்ளே ஒரு சாங் ஒன்று வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் அந்த மட்ட சாங் ஒன்று போட்டிருப்பாங்க. போட்டுவிட்டு த்ரிஷாவை கேட்ட உடனே ஒரு கெஸ்டில் ஒரே சாங் மட்டும் தான் பண்ணணும். அதை கூட சர்ப்ரைஸாகவே வச்சுருந்தாங்க. படம் வரும்போது வரைக்குமே தெரியாது த்ரிஷான்னு. ஸ்க்ரீனில் பார்க்கும்போது தான் த்ரிஷா நிறைய பேர் தெரிய வந்தது. ஏன்னா இந்த பக்கம் பல பிரச்சனை கிளப்பிட்டு இருக்காங்க. அப்போ அந்த சாங்க்கு த்ரிஷா பண்ணாங்க. இது வேற பூதாகரமாக கிளப்பி விட்டாங்க, இந்த பக்கம் எப்படியோ தீயை பற்ற வச்சிருவோன்னு சொல்லி. சங்கீதா அவர்கள்லாம் அந்த காதில் போட்டுக்கவே இல்லை. அவங்களுடைய நோக்கம் ஃபேமிலி, நல்ல ஃபேமிலி நடிச்சிட்டே இருங்க நீங்கள், பசங்க லைஃபு, அரசியலுக்கு வேண்டாம்ங்கிற அந்த ஒரே ஒரு பார்வை தான் சங்கீதாவுக்கு. பட் இப்படி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது அரசியலில் இறங்கிட்டார். அவங்களுக்கு கொஞ்சம் எதிர்பார்க்கல, இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகுது விஜய்க்கும் சங்கீதா அவர்களுக்கும். இதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா சஞ்சய் பெரிய பையனா ஆயிட்டான்.
இப்ப அந்த கோட் படப்பிடிப்புல தான் அந்த நாயை வச்சுக்கிட்டு இருந்த சீக்வன்ஸ் எல்லாம்.
அது த்ரிஷாவுடைய டாக். அது அவங்க எப்பவுமே இந்த நாயோடு, ஏங்க ஒரு டாக் அவங்க வளர்த்த டாக் இறந்து போனதுக்கு 3 நாளாக சாப்பிடாம பட்டினி கிடந்து, என்னுடைய குழந்தை இறந்து போச்சுன்னு சொன்ன விஷயத்த நீ கேட்டிருப்பீங்களே.
ஓகே. ஆமா.
எப்பவுமே நாய் வளர்க்காதவங்களுக்கு பெருசாக தெரியாதுங்க. டாக் வளர்க்காதவங்களுக்கு. டாக் வளர்க்குறவங்களுக்கு வந்து அது மேலே உயிரையே வச்சுருப்பாங்க.
ஐயோ தெரியும், ஃபேமிலியில ஒரு ஆளா நினைச்சுப்பாங்க.
அவங்க இவங்க படுக்கிற பெட்ரூமில் தான் நாயை படுவாங்க. நாயின்னு சொல்ல வேணாங்க, அது ஒரு நன்றி உள்ள பெட்டுங்க அது.
பெரிய பிரச்சனை ஆயிடும், மாட்டிப்பீங்க. பெட்டு
அந்த டாக் பக்கத்துலேயே படுக்க வச்சுக்குவாங்க. அதுக்குன்னே ஒரு பெட்ரூம் செட் பண்ணி ஏசி போடுவாங்க. அப்படி இருக்கிற வீடு பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அப்போ த்ரிஷா வந்து ரொம்ப செல்லமாக வளர்க்கப்பட்ட நாய். ஸோ அந்த கோட்டில் வரும்போது அந்த டாக்கையும் கூட்டு வந்துட்டாங்க. கூட்டு வரும்போது விஜய்க்கு இந்த அனிமலை ரொம்ப பிடிக்கும் வேற அவருக்கு. த்ரிஷா டாக் வளர்ப்பு செல்ல பிள்ளைன்னு சொன்னோன்னே அவர் கொஞ்சினது தூக்கி வச்சிருக்க அந்த ஸ்டில் யதார்த்தமாக எடுக்க போய் அது வந்து அதை ஒரு புயலை கிளப்பி விட்டாங்க எல்லா பேருமே. இந்த புயலை தான் கிளப்புனாங்கன்னா விஜய் கூட கூட நடித்த நடிகையில் கீர்த்தி சுரேஷுக்கு மேரேஜ் ஆகுது கோவாவில்.
பர்சனலாக இன்வைட் பண்ணுறாங்க. அவங்க அப்பா மலையாள இண்டஸ்ட்ரி பூரா இன்வைட் பண்ணுறாரு. கீர்த்தி சுரேஷ் மலையாள இண்டஸ்ட்ரி, தெலுங்கு, தமிழ் இன்வைட் பண்ணுறாங்க. கூட நடித்த நடிகை அதில் கோவாக்கு மேரேஜ் போகிறாங்க. சந்தர்ப்பத்தில் எப்படியாவது மேரேஜுக்கு போகணும். அவர் தனி ஜெட்டில் போகிறாரு. இந்த பக்கம் திரிஷாவும் போகிறது மாதிரி இருக்காங்க, அவங்களும் கூட போகிறாங்க. இது ஒரு பக்கம் புயலை கிளப்பி விட்டாங்க. இந்த காசிப்லாம் வரதான் செய்யும் நடிகை நடிகைன்னா அது ஒன்றும் பெருசாக யாரும் கண்டுக்கல. அவங்க யாருமே சங்கீதாவும் கண்டுக்கல.
அதாவது இந்த இடத்துல வந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, இவங்க வந்து ஏதோ அப்படியே மேலோட்டமாக பேசுகிறாங்கன்றதுலாம் கிடையாது. இந்த மாதிரி காசிப்புங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்குது. அதை தான் நான் சொல்கிறேன் நம்ம.
நான் அதுக்கு தான் பழைய நடிகர்கள் எக்ஸாம்பிளுக்கு நான் சொன்னேன், நிறைய இருக்குன்னு சொல்ல வந்தேன் நான்.
அதுதான். ஆமாம், நாங்கள் வரும் காசிப்பை இல்லைன்னு சொல்ல மாட்டோம், முழுசாக நம்பாதீங்கன்னு சொல்ல மாட்டோம்.
எஸ் எஸ்
ஓகேங்களா? ஏன்னா
அந்த கிஸ்ஸுகள் வரதான் செய்யுன்னு சொல்ல வர்றேன் நான். அந்த ரூமர் வரதான் செய்யும், காசிப் வரதான் செய்யும், அதை தவிர்க்கவே முடியாதுங்க.
ஆமாம், இது 50-50. இது எடுத்துக்கிறது எடுத்துக்காது பார்வையாளருக்கு நம்ம விட்டுறலாம்.
எஸ் எஸ் கண்டிப்பாக.
இல்லைன்னு முழுசாக மறுக்கவும் முடியாது, 100% இதுதான் நம்மளால சொல்ல முடியாது.
நம்ம யாரும் கூட போய் இருந்து பார்த்தது கிடையாது. யாரும் வந்த தகவலின் அடிப்படையில் நம்ம பார்க்குற செய்திகள் தான் நமக்கு வந்த எந்த இடத்துல தகவலோ அதை நம்ம ஷேர் பண்ணுறோம். அப்போது நான் என்ன சொல்கிறேன், ஒரு கூட நடித்த நடிகைக்கு கோவாவில் மேரேஜ் போகிறாங்க. இப்போ நம்ம பைக்கிலே போகும்போது ஃப்ரெண்டு எங்கடா மாப்பிள்ளை போகிற அப்படிங்கும்போது நான் அண்ணா நான் எல்ஐசி கிட்டே போகிறேன்டா மாப்பிள்ளை, நானும் பாரிஸ் தான் எல்ஐசி ட்ராப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு போயிருமோ நம்ம? எக்ஸாம்பிள் எப்படியா சொல்ல முடியும்? அப்படி போனப்பட்ட விஷயங்கள் இது பேச சங்கீதாக்கு இது வந்து பெரிய அளவுங்கெல்லாம் எடுத்துக்கவே இல்லை. அவங்க
ஆனால் அவங்க அஃபண்ட் ஆயிட்டாங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டோம். ஏன்னா டாக் டு the அன்னைக்கு வந்து ஃபுல்லாக ஒரு மாதம் வச்சு பேசினாங்க. இதை தான் சங்கீதா முதலே சொல்லியிருக்காங்க. கரெக்டுங்களா? நீ வந்தேன்னா எல்லாமே பெரிய பிரச்சனையாகும், எங்களுக்கும் வந்து பெரிய பிரச்சனையாக மாட்டோம்.
எடுத்து சொன்னாங்க நிறையா விஷயங்கள். அவங்க
இந்த திரிஷா விஜய் வந்து அந்த கீர்த்தி சுரேஷ் போனது கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் போச்சு. இதில் கண்டிப்பாக அஃபண்ட் ஆயிருப்பாங்க அவங்க.
அது இன்னமும் போகும், வேடிக்கை பாருங்க, இன்னமும் பேசதான் செய்வாங்க. அதை வந்து மறுக்கவே முடியாது. அதை
அதனால தான் அவங்க வந்து நீ அரசியலுக்கு வந்தால் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுன்றது முதலே சொன்னது.
எஸ் அரசியலுக்கு வந்தால் எல்லாத்தையும் அதோடைய சக்தி இருக்கணும். வேண்டாம், நீங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க போதும், குடும்பத்தெல்லாம் இழுப்பாங்க. இப்போ நிறைய பேர் உன் குடும்பத்தையே பார்க்க முடியலையா, நாட்டை என்ன பார்க்க போகிறலாம் அவங்க பேசலையா?
இழுத்துட்டாங்க அன்னைக்கு.
இப்போ பேச தான் செய்வாங்க. இதெல்லாம் எதிர்பார்த்த விஷயத்தெல்லாம் சங்கீதா அவர்கள் சொன்னது. பட் இங்கே சூழ்நிலை மாறுது இல்லையாங்க. ஒரு மனிதனுக்கு அடுத்த லெவலுக்கு போகணுன்னா சும்மா இப்படியே இருந்துட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. வாழ்க்கை ஒரு முறை தான், வாழ்ந்து பார்ப்போன்னு விஜய் போகிறாரு. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து சங்கீதாவுக்கும் விஜய்க்கும் சில சில மன உளைச்சல் காரணமாக சில பிரச்சனைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இப்போது லண்டன்லேருந்து சங்கீதா அவர்கள் சென்னைக்கு வந்தாங்கன்னா ஈசிஆர் வீட்டில் விஜய் கூட ஒன்றா தான் தங்குறாங்க, பேசிட்டு தான் இருக்காங்க. பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துட்டு தான் இருக்குது, புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பையன் வந்து நடிக்கக்கூடிய ஒரு படம் வந்து ஹீரோவாக்கலான்னு பிளான் பண்ணும்போது தான் சங்கருடைய பொண்ணு அதிதி சங்கர் இருக்காங்க. ரெண்டு பேர் காம்பினேஷன் ஒரு படம் பண்ணலான்னு விருப்பமும் விஜய் கூட கேட்டார். எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை, சஞ்சய் ஓகேனா நீங்கள் பிளான் பண்ணலாம் போது சஞ்சய்க்கு அதில் கேட்கும் போது வந்து இஷ்டம் இல்லை. சங்கீதா அவர்களும் ஓன் சாய்ஸ் பண்ணிட்டாங்க.
விஜயும் என்னப்பா உன்னை வந்து ஹீரோ ஆகணும்னு பார்க்குறாங்க, ஊன்னா சொல்லு சங்கருடைய பொண்ணு ஹீரோன்னு சங்கரே பண்ணுறது மாதிரி ஒரு தகவல்லாம் வருது வேற.
ஏஆர் முருகதாஸ் தான் அது இது பண்ண முயற்சி எடுத்தாருலாம் சொன்னாங்க.
எஸ், முயற்சி எடுத்தது பண்ணலான்னு சொல்லிட்டு.
ஆ.
அப்படிங்கும்போது சஞ்சய்க்கு விருப்பம் இல்லை. இல்லைப்பா நான் குழந்தையா நடித்தேன், எனக்கு வந்து ஸோ டைரக்டர் டெக்னிக்கலாக போகணும்னு ஆசை நான், அதனால தான் நான் வந்து விஸ்காம் படிச்சுட்டு டைரக்டரிங்கில் வந்திருக்கேன். நான் இப்போது ஹீரோ ஐடியா இல்லைன்னு சொன்னதுக்கு பிறகு தான் விஜயே சொல்லிட்டார். அப்போ நீயே சொல்லி முடிச்சிருன்ட்டார். அப்புறம் தான் அந்த தகவல் போய் விஜய் உடைய பையன் சஞ்சய் வந்து ஹீரோ பண்ணாங்க. டைரக்டராக லைக்கா ப்ரொடக்ஷன்ஸில் நம்ம சந்தீப் கிஷனை வச்சுட்டு இப்போது சிக்மான்னு ஒரு படம் பண்ணி முடிச்சிட்டார்.
சிக்மான்னு ஒரு படம்.
இப்போ ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இப்படி சில விஷயங்கள். அதனால் அரசியலுக்கு வரக்கூடாதுன்ற எண்ணம் சங்கீதா அவர்களுக்கு. அரசியலுக்கு வந்தால் தான் எதையா சாதிக்க முடியுங்கிறது விஜயுடைய தாட்ஸ். இதுதான் இந்த பிரச்சனையில் வந்து இது புருஷன் பொண்டாட்டிகள் உள்ள பிரச்சனை தான், இது பெரிய விஷயம் கிடையாது. ஒருவேளை மக்கள் 2026 தீர்ப்புகள் வேறு மாதிரி விஜய் பையன் கொடுத்துட்டாங்கன்னா என்ன, அவங்க வேணான்னு சொல்ல போகிறாங்க? பட்டப்பாடுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்குன்னு வருவாங்க இல்லையா? பொறுத்திருந்து பார்ப்போம் மக்கள் என்ன தீர்ப்பு சொல்ல போகிறாங்கன்றதான்.
சரிங்க சார். இது ஒரு பக்கம் அந்த 2 பேருக்குள்ள ஒரு பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருந்தா கூட, இப்போ இந்த சிக்மா படப்பிடிப்பு வந்து முடிஞ்சிருச்சு கிட்டத்தட்ட. படம் ஆடியோ லான்ச்னு ஒண்ணு நடக்க போகுதுல்ல.
எஸ்,
இப்போ இந்த ஆடியோ லான்ச்ல பையனுடைய ஆடியோ லான்ச்சுக்கு அப்பாவும் அம்மாவும் வருவாங்களா? ஏன்னா இதுவும் பேசு பொருளாக தான் ஆகும். நீங்க அரசியலுக்கு வந்துட்டீங்க, கன்ஃபார்மாக இதை அடிக்க தான் செய்வாங்க. நீங்க வந்து இதில் வந்து நம்ம விஜயை சப்போர்ட் பண்ணியும் பேச முடியாது, விஜய் அடிச்சும் பேச முடியாது. நீங்க எல்லாத்துக்கும் தயாராக தான் இருக்கணும். வந்துட்டீங்க அப்படின்னா என்ன நடக்க போகுது?
எது வேணாலும் நடக்கலாம். விஜயும் சங்கீதாவும் நம்ம பையனுடைய ஃபஸ்ட்டு படம்னு சொல்லி சர்ப்ரைஸாக வந்து இந்த மேடையில் தோன்றி எல்லா பிரச்சனையும் முற்றுப்புள்ளி வைக்கலாம். அதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஒருவேளை அந்த நேரத்தில் விஜயனில் வர முடியாத சூழ்நிலையாக இருந்து சங்கீதா மட்டும் வந்தாலும் வரலாம்.
அது டாக் ஆஃப் the டவுனாக மாறும் திரும்பவும்.
அது வேற மாதிரி மாற்றி விட்ருவாங்க. இன்னும் வந்து தீயை பற்ற வச்சு விட்ருவாங்க.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
சங்கீதா வந்தாங்க விஜய் வரலன்னா அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் பிரச்சனை, விஜய்க்கும் சங்கீதாவுக்கும் பிரச்சனை அப்படிமா. இங்கே சங்கீதா அவர்கள் தெளிவாக முடிவு பண்ணணும். வந்தால் விஜயும் சங்கீதா ஒன்றா வரணும். வர முடியல ரெண்டு பேரும் தயவுசெய்து வராம விட்டீங்கன்னா சஞ்சய் வந்து அந்த வந்து மேடையில் அழகாக வந்து ஆடியோ வச்ச செலிப்ரேட் பண்ணிட்டு போயிடுவான்னு தான் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், எது வேணாலும் நடக்கலாம். நமக்கு
இப்போ நம்ம இன்னொரு விஷயம் சொல்லணும். மாவீரன் படத்துடைய ப்ரிவியூ ஷோக்கு சங்கீதா வந்திருந்தாங்களே சார்,
வந்திருந்தேன். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வெரி க்ளோஸ்டு.
யார் சார்?
சங்கருடைய பொண்ணும் சங்கீதாவுமே வெரி க்ளோஸ்டு. சரிங்களா? ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் வேறு. அஜித் ஒய்ஃப் ஷாலினியும் சங்கீதா வெரி க்ளோஸ்டு. உங்களுக்கு இங்கே வந்து அஜித் வீட்டுக்கு போவாங்க, இந்த பக்கம் வந்தால் சங்கர் வீட்டுக்கு போவாங்க. ஸோ ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அவங்க. அப்படி தான் மாவீரன் படத்துக்கு, சிவகார்த்திகேயன் படத்துக்கு வரும்போது தான் வந்து படம் பார்த்துட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னு சொல்லிட்டு போன ஒரு விஷயம் இருக்குது. அவங்க சினிமாவை வந்து ரொம்ப நேசிக்கிறவங்க சார் சங்கீதா அவர்கள். அதனால தான் ஒரு மிகப்பெரிய அந்த சினிமாவை ரசிக்கிறதுனால தான் ஒரு ரசிக விஜய வந்து ரசிக மாறினது அவங்க.
இதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லியோ படப்பிடிப்பில் வந்து ஒரு நடிகை வந்து விஜய் தன்னுடைய ஒய்ஃபை பற்றி ஷேர் பண்ணிக்கிட்டாருங்கிற ஒரு நியூஸும் இருக்குது சார். அதான்
அவங்க பிக் பாஸில் நடித்தவங்க. அவங்க அந்த அவங்க பேர் ஜனனி பேர், ஸ்ரீலங்கா சேர்ந்தா ஜாஃப்னில் இருக்காங்க. லியோ படத்தில் அந்த ரெஸ்டாரண்ட்டில் வரக்கூடிய விஜய்க்கு சப்போர்ட்டாக ஒரு கேரக்டர் வரும். அந்த பொண்ணு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருப்பாங்க. அவர்கிட்ட பேசும்போது பார்த்தீங்கன்னா அந்த இலங்கை தமிழில் தான் அவங்களுடைய அந்த பேச்சு வரும்.
அப்போது விஜய்க்கு பூராமே பார்த்தா ரொம்ப ரசித்து ஜானகி அந்த ஜனனி பேசுகிறத ரொம்ப ரசித்து கேட்டுட்டு பேசி முடித்தோடனே என்னோட ஒய்ஃபும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் பேசுவாங்க சங்கீதா அப்படின்னு சொல்லி அங்கே வந்து விஜய் பேசின விஷயம் நிறைய இருக்குது. அப்போது சங்கீதா மேலே கோவம் இருந்தால் பேச வேண்டிய அவசியம் இல்லை விஜய்க்கு, ஜனனிக்கிட்ட போய் பேசணும் அவசியம் இல்லை, என்னோடய ஒய்ஃபும் ஜாஃப்னா தாங்கிற விஷயம் இதெல்லாம் பேசி இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்க. செய்வாங்க. அங்கேயே சங்கீதாவை பார்த்துட்டு லியோ படைப்பில் பேசின விஷயங்கள் ஜனனிக்கிட்ட பர்டிகுலராக சொன்ன விஷயங்கள் இருக்குது. இது ஜனனியே வேற நிறைய அவங்களுடைய பேட்டியில் சொல்லியிருக்காங்க வேற அதை.
ஓகே சார், ஆக மொத்தத்தில் ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருந்த இந்த விஜய் சங்கீதாவுடைய பெரிய பிரச்சனைக்கு இந்த ஒரு வீடியோ முற்றுப்புள்ளி வச்சிரும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார்.
ஏன்னா நிறைய விஷயங்கள் ஏகப்பட்ட பேர் நிறைய பேசிட்டாங்க, அதுக்கு நம்ம ஒரு டாட் வச்சிட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம்.
இல்லை, இப்போ என்ன நடந்துங்கிற விஷயம் சில விஷயங்கள் நமக்கு தெரிந்ததை நேயர்களுக்கு சொல்லணும் இல்லையா? அதனால் வேறு வேறு சண்டைகள் நினச்சிட்டு இருக்காங்க. எந்த சண்டையிலுமே கிடையாது. எந்த குடும்பத்தில் சண்டை இல்லை, எல்லாத்துலேயுமே இருக்குது. கோட்டீஸ்வரனுக்கு இருக்குது, மல்டி மில்லியனுக்கு இருக்குது. பட் அரசியல் வேண்டாம், வந்தால் நிறைய நம்ம வந்து பார்க்க வேண்டிய சந்திக்க வேண்டியது வரும், எல்லாத்தையும் இழுத்து நடுத்தர நிப்பாட்டிடுவாங்கன்றதான் சங்கீதாவுடைய மிகப்பெரிய ஆதங்கமாக இருந்துச்சு.
அவங்க சொன்னது நடந்தது.
அது நடந்தது, நடந்துகிட்டு இருக்கு, இனிமேல் நடக்கும். அது விஜய்க்கும் தெரியும். ஆனால் விஜயுடைய வாதம் என்ன, சங்கீதா கிட்ட வாழ்க்கையில் நம்ம ஒரு முறை தான் வாழ்க்கை, நம்ம வந்து மிகப்பெரிய உச்சத்தில் கொண்டு போய் மக்கள் வச்சிட்டாங்க, என்ன அவங்களுக்கு என்ன ஏதாவது செய்யணும், அடுத்துக்கடுத்து போகுங்கிற ஆசைப்பட்டார். இதுதான். பட் இவர்கள் மேலேயும் குறையில்லை, என்ன நடக்கும் பேசுவாங்க அப்படின்னு. ஏன்னா இப்போ சஞ்சய் படத்துக்கு கூட வரைஞ்சு கட்டி நிற்பாங்க பாருங்க. சிக்மா ரிலீஸ் ஆகும்போது என்னென்ன மாதிரி பேச ஆரம்பிப்பாங்க, அந்த படத்தை என்ன மாதிரி ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பாங்கன்னு தெரியாது. இந்த இதெல்லாம் வரக்கூடாதுன்னு நினைச்சார்கள். விஜயோட எண்ணமும் தவறு கிடையாது. நம்ம ஏதாவது நாட்டுக்கும் நம்ம பிறந்த மண்ணுக்கும் செய்யணும்னு ஆசைப்படுறார். இந்த பிரச்சனைகள் கூடியவர்களை தீந்துரும். சொல்லப்போனால் நீங்கள் கேட்டது மாதிரி சிக்மாவில் வந்து மேடையில் 2 பேர் தோணுனாங்கன்னா இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். பார்க்கலாம் என்ன நடக்குதுங்க.
ஓகே சார், இந்த வீடியோ விஜய்க்கு ஆதரவான வீடியோவும் கிடையாது, விஜய்க்கு எதிரான வீடியோவும் கிடையாது.
எஸ்
என்ன நடந்ததுங்கிறத ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோவை தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கீங்க.
எஸ்
நீங்கள் சினி இண்டஸ்ட்ரீஸில் ரொம்ப நாளாக இருக்கிறதுனால உங்ககிட்ட சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நன்றி சார். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி சார்.